திருவாக்கும் சீகர்மம் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூரும் ஆணைமூத்தனை காதலால் கூப்பு வரதும் கை இன்றைய வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனிப்பெயர்ச்சி சனி பயிற்சி அப்படிங்கிற விதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடரேன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி பகவான் தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில இரவு ஒம்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலிருந்து மீனராசிக்கு ராசிக்கு போகிறாங்க சனி பகவான் அதை இது வரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்டில் மூலத்திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இதனால ஏற்படக்கூடிய படன்களை பற்றியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம் இதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதுல சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்க உதித்து மேற்கு மறிகிறாங்க அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலபிருஷனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம்பீட்ல உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடிய ஒரு நன்மான் இந்த சனி இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிவான் அப்படின்னும் நம்ம பார்க்கிறோம் அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா தவறுகளை விசாரிச்சு மரண தண்டனையாக இருக்கலாம் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையில் தான் சனி பவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறது கொடுக்கறதுல சனி வந்து சரியான ஒரு நிலையில இருக்கிறாரு தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது ராசியில தான் சனி பவன் சனி பொறுத்த வரைக்கும் சனி பவன் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்பராசி ராசியில் திக்பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும் போது அந்த சனி பகவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர் அங்கே திக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்து சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரி எல்லாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதில் ஒன்பது கிரகமும் இணைஞ்சால் மட்டுந்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதுல நம்ம சனி சனிப்பெயர்ச்சிக்கான பலன்கள் சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில் பயிற்சி ஆகக்கூடிய இந்த சனி பகவான் மீனராசிக்கு சனி பவான் பயிற்சி ஆகிறாங்க இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதினத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல பிரவேசிப்பாங்க ஆகையால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு ஆன்மீகத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதிலலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கறது அமைஞ்சிருக்கு சனி பகவான் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி பகவான் மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராகேது இவங்களுடைய பேச்சின் அடிப்படையில் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதில் வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துலாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு அதிக நட்பலன்களை தரும் மகரத்துக்கு உண்டாத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனிப்பயிற்சியில் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு காட்டிலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கும் நட்பலன்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம் இந்த கன்னி கன்னி கன்னிராசினுடைய மத்தியமா நட்சத்திரமானது அஸ்தம் இந்த அஸ்த நட்சத்திரம் நாலு பாதமும் உடையாமல் அந்த கன்னி இருக்கும் அஸ்தம்ன்றது சந்திரனுடைய நட்சத்திரம் புதன் வீட்டில் ஒரு சந்திரன் நட்சத்திரம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க எப்போவுமே பணிவான குணம் கொண்டவங்க யாரை எப்படி மதிக்கணுமோ அப்படி மதிப்பாங்க ஸோ அதனால இந்த கண்டக்சினி அவங்களுக்கு பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தாது ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு குழப்பங்கள் கவலைகள் இருக்க தான் செய்யும் அதாவது ஒரு எப்பவுமே ஒரு வெறுமையா இருக்கக்கூடிய ஏன்னா இந்த அஸ்தனச்சிருக்கார்கள் இந்த காலகட்டங்கள் விரக்தி வெறுமையை தருமா அப்படின்னா கிடையாது கடந்த காலகட்டங்களில் அந்த இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க ஸோ இப்போ ஒரு ஞானம் தெளிவோட நடந்துக்குவீங்க குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த சனி பயிற்சியில கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு ஸோ இறைவன் வந்து எங்க தொட்டா இப்ப அச்சப்படுவான்ற இடத்துல கை வைக்கக்கூடிய அமைப்பு அதாவது உங்களுக்கு குழந்தைகள் மூலமா உங்களுக்கு துன்பங்கள் தரக்கூடிய அமைப்பு இதுக்கான தீர்வு அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்தர்கள் ஜீவசாமதியில் இருக்குது அது எந்த சித்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம் யாரும் எந்த சித்திரம் யாருக்கும் தாழ்ந்தவங்க கிடையாது உயர்ந்தவங்களும் கிடையாது ஸோ உங்களுக்கு பக்கத்தில் கூடிய ஒரு சித்தரை அணுகி ஒரு சித்தர் கோயிலுக்கு போய் நீங்கள் அங்கேருந்து அவரை வழிபட்டுட்டு அவருடைய விபதியை எடுத்து நீங்கள் கையில் வச்சுக்கோங்க குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட அந்த விபூதியை பூசி விடுங்க பெருசா மருந்து மாத்திரைகளை நம்பாதீங்க உங்களுக்கு வந்து இந்த சித்தர்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை அஸ்தநஷத்திரக்காரங்க குழந்தை விஷயத்தில் கவனம் குழந்தைக்காக இயங்கக்கூடியவங்க இருப்பீங்க அவங்களுக்கும் நான் சொல்கிறேன் சித்தருடைய அந்த கோயில்களுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக குழந்தை கிடைக்கும் கண்ணிக்கு பொறுத்த வரைக்கும் குழந்தை அப்படின்ற அமைப்பு எப்போவுமே கேள்விக்குறிதான் சிக்கலான ஒரு அமைப்பு தான் அதில் வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள் இருக்குது அதை தீர்க்கக்கூடிய ஒரே ஆள் சித்தர்கள் மட்டும்தாங்க நான் அதை வந்து ஆனித்திரமா சொல்லுவேன் நம்ம நிறைய கஷ்டத்தை பார்த்தாச்சு குழந்தைக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க நம்ம நிறைய பேர் வந்து சித்தர்கள் மூலமா குழந்தைக்கும் வந்து கிடைக்கவும் வச்சுருக்கோம் ஸோ அந்த ஒரு விஷயத்தினால இப்போ இந்த சனிப்பயிற்சியானது உங்களுக்கு குழந்தைங்க விஷயத்துல கை வைக்கும் அப்படின்றதுனால சித்தர் வழிபாடுகள் இப்போத்துலேருந்து எடுக்க ஆரம்பிச்சுக்கோங்க ஆறாவது ராசியான கன்னி ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பெயர்ச்சி படன்கள் எப்படி இருக்க போகுது கண்டக சனி கண்டத்தை தருமா அப்படின்ற ஒரு கேள்வியோட நீங்க இருக்கீங்க ஏழாம் இடத்துக்கு சனி வந்து அதுக்கு பேர் கண்டகச்சனி தாங்க அதில் மாற்றுகிறதுக்கு இடம்ல கண்டகச்சனி கண்டத்தை தருமா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா கண்டத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை தான் நம்ம சொல்ல முடியும் அதுக்காக நம்ம வந்து கையை பிடிச்சி காப்பாற்றி விடலாம் விட முடியாது வழியை காட்டலாம் அந்த வழியில் நீங்கள் பயணிச்சுக்க முடியும் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணின்னு சொன்னாலே அந்த வீட்டினுடைய அதிபதி அந்த வீட்டில் உச்சமடையக்கூடிய கிரகம் புதன் அப்போ இவங்களுக்கு எப்பவுமே ஒரு சேட்டைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் சேட்டைனா ஏன்னா அறிவு அதிகமாக இருக்கிற இடத்துல அந்த அறிவுக்கான தலைக்கணமும் அங்க தான் செய்யும் சோ அறிவினால ஏற்படக்கூடிய ஒரு வேகம் அப்படின்றது அவங்கள்ட்ட அதிகமா தான் இருக்கும் இந்த ராசியில அஞ்சுக்கும் ஆறுக்கும்படியோ சனி பகவான் அவர் ஏழாம் வீட்டுக்கு வராங்க ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பயிற்சியாகி ஆறாம் வீட்டுக்கு வராங்க சோ இந்த மாதிரி மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேத்துக்கள் வர்றது அப்படிங்கிறது உத்தமமான பலன்தான் அதுல மாற்று கருத்துக்கிறோம்ல இதே சமயத்துல நாலுக்கும் ஏழுக்கும் முடிய குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு கேந்திராதிபதி கேந்திரத்துக்கே ஏறி வர்றாங்க ஸோ இந்த ஒரு அமைப்பு இதில் பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசியின் மீது கேது இப்போ இருக்காங்க இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பேச்சியாகிறது சனி அதுக்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு கேதுபவன் உங்கள் ராசியிலிருந்து பேர்ச்சியாய் சந்திரன் இருக்கக்கூடிய கேதுபவன் பேர்ச்சியாயி உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான சிம்மத்துக்கு போயிடுவாங்க ஸோ இதனால எப்படி சார் நல்லதுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து சந்திரன் அப்படின்றது மனசு கேதுன்றது குழப்பம் சந்திரன் தான் கேது இருக்காங்க ஸோ இது வரைக்கும் குழப்பமாக இருந்த நீங்க இந்த ராகு கேது பேச்சில் குழப்பம் நிறுத்தி ஆகிட்டோம் உங்களுக்கு அப்போ ஏழாம் இடத்துல ராகு அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம்னு சொல்லுவாங்க கலஸ்தரம்னா குடும்பம் அது கணவன் மனைவி அல்லது திருமண தடைகள் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகுபவன் கீழே இறங்கி வர்றது அப்படின்றது கும்பத்துக்கு வர்றது அப்படின்றது திருமணத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும் பார்க்கணும் அதே நேரத்தில் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க ரெண்டாம் இடம்ன்றது சிம்பிளாக சொல்லணும்னா காதல் மற்றும் குடும்ப உறவுன்னு சொல்லலாம் லவ்வையும் சொல்லலாம் கணவன் மனைவி உறவும் சொல்லலாம் கணவன் உறவு கணவன் மனைவி உறவு மட்டும்தான் ரெண்டாம் இடம் சரிங்களா குடும்ப உறவுன்றது அங்கே அது மட்டும்தான் இருக்கும் ஸோ அந்த குடும்ப உறவுல ஒரு கசப்புகள் இதுக்கு முன்னாடி இருந்தாலும் சரி அது சரி நிவர்த்தி அடையும் அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை குரு ஏழாம் பறவை பார்க்குறாங்க உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு ஒன்பதாம் பறவை பார்க்குறாங்க ரெண்டு நாலு ஆறு இந்த இடங்களை குருபவன் பார்க்குறது சிறப்பு சனியினுடைய அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது சனி ஏழாம் கண்ணிக்கு ஏழாம் வீடுன்ற கண்டக இருந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் உங்க ராசியையும் உங்க ராசிக்கு நாலாம் இடத்தையும் ஏ காலத்துல பாக்கிறாங்க அப்போ ஒன்பது ராசி நாலாம் இடம் நாலாம் இடம்ன்றது உடல் சம்பந்தப்பட்ட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட இடம்னு அர்த்தம் அங்கே சனி பார்த்தாலும் குருவான் ஏழாம் வரையை பார்க்கறதுனால உங்களுக்கு உடல்ல ஏற்பட்டிருந்த கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு தான் இருக்கணும் கடந்த காலகட்டத்தில் உடம்புல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் இடமா தனுசு வருது அப்படின்றதுனால நெஞ்சு மார்பு சுவாசம் இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும் அதை குரு பகான் சனி சேர்ந்து அதை நிவர்த்தி செய்றாங்க சனி ஏழில் இருக்கிறது தான் ஒரு கொஸ்டின் குறிய கேள்விக்குரிய ஒரு இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் கன்னிராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட காதல் திருமணங்கள் நடக்கும் அது நீங்களும் ஒருத்தராக கூட இருக்கலாம் சரிங்களா அஞ்சு கூடிய சனி வந்து ஏழாம் இடத்துல ஆறு கூடிய சனி ஏழாம் இடத்துலனா காதல்ல சில தடைகள் தொந்தரவுகள் இதெல்லாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தடைகளும் இருக்கும் காதலுடைய ஒரு முயற்சிகளும் இருக்கும் கண்ணியை பொறுத்த வரைக்கும் காதல் இல்லாத கண்ணி இல்லை அது உண்மை அப்போ இந்த காலகட்டங்கள் ஒரு போராட்டத்தோட உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றத உண்மை பெரிய அளவில் எல்லாருடைய சம்மதத்தின் பேரில் நீங்கள் மேரேஜ் அப்படின்றது இல்லை உங்களுடைய திருமணம் எங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஜிஸ்ட்ரஃபீஸ் தான் நடக்கும் கோயிலில் நடக்கிறாங்க வாய்ப்புகள் மிகக் குறைவு கோயிலே நடந்தாலும் பதியறது ரிஜிஸ்ட் ஆஃபீஸில் பதிவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இந்த கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது உங்கள் ராசி சந்திரன் மேலேருந்து கேது விளையிட்டதுனால மனக்குழப்பங்கள் கவலைகள் இந்த சஞ்சலம் போரா மனப்போராட்டம் இதெல்லாம் நிவர்த்தி அடையும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்த்துட்டதுனால உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்துடுறீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வருவீங்க ஆறாம் இடம்ன்றது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இதெல்லாம் சொல்லலாம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாக முடியும் உங்கள் மேலே ஒரு வழக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு செக்கேஸோ அல்லது அடிதீடு கேஸோ இந்த மாதிரியான ஏதோ ஒரு வழக்கில் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட அதுலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க குறிப்பாக வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க யாரையும் நம்பி செக் கொடுக்காதீங்க அவங்க வந்து அவசரத்துக்கு கேட்குறாங்க நம்ம கொஞ்ச நாள் பழகிருக்கோம் இவங்க வந்து நாணயமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் கொடுக்காதீங்க பணத்தை கொடுக்காதீங்க வாங்குறதுக்காக போராட வேண்டி வரும் அப்புறம் வாங்குறக்கா சாதாரண போராட்டமில் பெரிய அளவில் போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும் ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலகட்டம் கண்டகச்சனி ஸோ நண்பர்கள்னு சொல்லியோ உறவுன்னு சொல்லியோ யாரையும் நம்ப வேண்டாம் இதுதான் ராசிக்கு நம்ம பர்டிகுலராக சொல்கிற விஷயம் ஏன்னா ஆறாம் இடத்து ராகு ஆறாம் இடத்து ராகு தேவையில்லாத ஒம்பு வழக்குகளை செய்யும் அதுவும் குறிப்பாக சனி வீட்டு ராகு நண்பர்கள் போல பழகி துரோகம் பண்ணுவாங்க வேறங்களுக்கு வெளிநாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இருந்தது அப்படின்னா ஒரு தடைக்கு பின்னாடி அது வெற்றி அடையும் ஃபஸ்ட்டு நீங்கள் முயற்சி பண்ணும்போது என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா டாக்குமெண்ட்டில் வந்து பேர் தப்பா பிரிண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற பிரச்சனைகள் வரும் இந்த காலகட்டங்களில் இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனி காலகட்டங்களில் உங்களுக்கு வெளிநாடு போகிறது அப்படின்றது ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை ஸோ இருந்தாலும் உங்களுக்கு வந்து வருமானத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளூரில் உங்களுக்கு கிடைக்கூடிய ஒரு ஜாப்லையோ ஒரு வேலையிலையோ நீங்க தொடர்ந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் அதே நேரத்தில் இது இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டு இருக்க ஒர்க் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு வெளியில் வரக்கூடாது கண்டிப்பாக பெண்களால் ஒர்க்கில் பிரச்சனைகள் நிச்சயம் அவரும் கண்ணிக்கு பொறுத்த வரைக்கும் இது எப்போவுமே வழக்கமான ஒரு விஷயம் தான் பொறுமையானவங்க தான் கண்ணி ராசிக்காரங்க அந்த பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஜெயிச்சு வெளியில் வரலாம் ஏன்னா இப்போ பொதுவாக வந்து கண்ணி லக்கணம் அல்லது கண்ணி சனி ராசிக்காரங்க என்ன ஜாப்பில் இருப்பாங்க அப்படின்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டு குறிப்பாக வந்து இந்த மாதிரி கா ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லக்கூடிய ஜாப்பில் தான் இருப்பாங்க ரொம்ப வந்து அலட்டிக்காத ஒரு வேலைகள் புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒர்க்கு இவங்களுக்கு அமையும் இதில் வந்து புத்திசாலித்தனம் தான் இவங்களுக்கு வந்து அதிகபட்ச முதலீடாக இருக்கும் உழைப்பை காட்டிலும் பணத்தை காட்டிலும் புத்திசாலித்தனம் தான் அதிகமான முதலீடாக உங்களுக்கு வந்து உங்கள் தொழிலில் தேவைப்படும் குறிப்பாக அட்வொகேட்டு ஜட்ஜஸ் இந்த மாதிரியான அமைப்பு உள்ளவங்களுக்கு தான் அந்த கண்ணி லகனம் ராசி அமையும் ஸோ இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்களுக்கு ரிஸ்க்கும் அதிகமாக இருக்கும் டாக்குமெண்ட் பிரச்சனை இதெல்லாம் கிளியர் பண்ணிருக்கேன் ஆனால் உங்களுக்கே ஒரு எழுத்து பிள்ளை வரக்கூடிய காலகட்டங்கள் ஏன்னா இப்போ ராக்கு ராசிக்கு பணம் இல்லை அப்படிங்கிறது எழுத்துல பிரச்சனை அப்படின் தான் எடுக்கணும் உங்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அதேமாதிரி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது அப்படின்றதுனால அதை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்ய முடியும் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சில சிக்கல்கள் ஏற்படலாம் ஏன்னா ஏழாம் இடத்து சனி சனின்றது கசப்பு ஏழாம் இடம்ன்றது ஸ்தானம் அப்படிங்கிறனால கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் எப்பவுமே கண்ணி வந்து அடக்கி ஆளணும் மற்றவங்களை அப்படின்ற எண்ணம் வந்து அதிகமாக கொண்ட இக்கணும் ஸோ அந்த எண்ணத்தை இந்த காலகட்டத்தில் விட்டுருங்க ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பவன் பொறுமைசாலி அவர் நீதிமான் அவர் கவனிப்பர் அதாவது வாழ்க்கை துணை எப்படி இருக்குன்றதை உங்களை வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த சனி வந்து ஏழில் பயிற்சியாகி வராங்க ஸோ அப்படின்றப்ப உங்களுக்கு சில இது சில என்ன சொல்கிறது சில வந்து பரிசீலனைகள்லாம் நடக்கும் இவர் சரியாக இருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் வாழ்க்கை துணை சில தொந்தரவுகளை ஏற்படுத்துவாங்க அது வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் கிடையாது அது வந்து கிரக அமைப்பினால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் அந்த இடங்களில் நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா வாழ்க்கை இனிமையாக பயணிக்கலாம் அது உங்களுக்கு முக்கியமாக தேவையானது அப்படின்னீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது கேதுங்கிறது ஞான மோட்சக்காரகன் அப்படின்னு பேர் ஞானிகள் சித்தர்கள் ரிஷிகள் இவங்களுடைய வழிபாடு உங்களுக்கு வர வேண்டிய துன்பங்களை ஒதுக்கி கொடுக்கும் இல்லை அது எப்படி ஒரு விஷயம் வந்து வர வேண்டியது ஒதுங்கி போகுமானா நிச்சயமா ரிஷிகளாலையும் ஞானிகளாலையும் சித்தர்களாலையும் அது முடியும் எழுதின எழுத்தை வந்து மாற்றுறதுக்கு யாரால முடியும்னு கேட்டிங்கன்னா சித்தர்களால் மட்டும்தான் முடியும் அவங்கள பிடிங்க ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அவ்வளவு சாதகமா இல்லை அஞ்சு கூடிய சனி ஏழாம் இடத்துக்கு போகக்கூடாது ஆறாம் இடத்துல ராகு வரக்கூடாது திருமண வாழ்க்கையில குறிப்பாக உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வம்பு வழக்குகள் வரும் அப்படின்றதும் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பவன் வருது அப்படின்றது ஏழாம் இடம் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா நபர்களையும் சுட்டி காட்டும் எதிரிகள் தொந்தரவுகள் வரும் இந்த காலகட்டத்துல சமுதாயத்தில் அசிங்கப்படுவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு சில சங்கடங்கள் அவமானங்கள் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எழுதிருக்கு அதே மாதிரி புதன் அதாவது கண்ணி லக்னக்காரங்க யாரேன்னு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கடனுக்கான கிரகம் தான் புதன் கடன் கொடுக்காம போகாது பெரிய கடன் பிரச்சனையில் சிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்களில் இருக்குது இதனால தான் குறிப்பாக நம்ம சொல்கிறோம் நீங்கள் வந்து சித்தர்களை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாலு ஏலக்கூடிய குரு பகவான் பத்தாம் வீட்டில் வந்திருக்காங்க இதுவும் ஒரு ஒரு லாஜிக் தான் நீங்கள் வந்து சித்தர்களை பிடிச்சி வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்குது இதே நேரத்தில் புதிய வீடு புதிய வாகனம் புதிய சொத்து சேர்க்கைக்கான அமைப்பும் கண்ணில் அக்கணத்துக்கு அது வந்து கடன் மூலமா அமையும் அப்படின்ற ஒரு அமைப்பு உண்டு அதை அமைச்சுக்கோங்க எப்பவுமே நாலாம் இடத்துக்கு குரு தொடர்பு வருது அப்படின்னாலுமே குடும்பத்துல நல்ல காரியம் நடக்கும் அப்படின்றது அர்த்தம் நல்ல காரியங்கள் என்னென்ன அப்படின்னு புது கார் வாங்குறதா இருக்கலாம் புது வீடு கட்டுறதா இருக்கலாம் குழந்தைங்க பெரியவங்களாக இருக்கிறதா இருக்கலாம் அல்லது குழந்தைங்களுக்கு திருமணம் அல்லது குடும்பத்தில் ஒரு உறுப்பினருக்கு திருமணம் பண்ணுறது குடும்ப உறவுகளுக்கு விசேஷங்கள் எடுக்கிறது அதாவது யாரேனும் ஒருத்தருக்கு வந்து சுபகாரியங்கள் செய்யறது அப்படிங்கிறது காது குத்துறது வீடு கிரக பிரவேசம் பண்றது இந்த மாதிரியான அல்லது கட்டின புது வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்ணீராசிக்கு கண்டகச்சனி இருந்தாலும் சுப விரய செலவுகள் இருக்குது அந்த சுப விரய செலவுகளை நீங்கள் செய்யும்போது இந்த அசுபமான விரைய செலவுகள் எல்லாம் வந்து உங்களை விட்டு ஒதுங்கி போயிடும் ஸோ அதனால் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த இடம் தான் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்கணத்துக்குமே நீங்கள் இதை எடுத்துக்கலாம் சுப விரிய செலவுகள் இந்த ஆண்டு உண்டு அதை பண்ணிக்கோங்க இந்த சனி பேச்சில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டு வருஷ காலகட்டமும் உங்களுக்கு சுப விரயங்கள் நிறைய நடக்கும் அதை நடத்தி உங்கள் வாழ்க்கையை ஜெயிச்சிக்கோங்க அப்படின்றதான் நம்ம ரெக்வஸ்ட்டாக நம்ம இங்கே வைக்கிறோம் கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் ராசிக்கு நாலாம் இடத்தையும் ராசிக்கு ஆறாம் இடத்தையும் ஏ குரு பார்த்து உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் இருந்தாலும் சரியாக கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கடன் பிரச்சினை நிவர்த்தி செஞ்சு அதே நேரத்தில் வம்பு வழக்குகள்லேருந்து வெளியில் கொண்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுலாம் இருக்கு போலீஸ் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு இதெல்லாம் இருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு நீங்க எதுவும் புதிய பிரச்சனைகளை மாட்டிக்க மாட்டீங்க அப்படி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் சித்தருடைய வழிபாடு எடுத்துக்கோங்க நீங்க அதுலேருந்தும் தப்பிச்சு வெளியில வரலாம் உங்களுடைய சுயஜாதமும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்றத தெளிவா சொல்லுது அப்படிங்கிறதுனால உங்களுடைய சுயஜாதத்தை ஒரு முறை எங்களை மாதிரி ஜோசிகள்ட்டையோ அல்லது உங்களுக்குன்னு வழக்கமாக ஒரு ஜோசியர் வச்சுப்பீங்களா அவங்கள்ட்டையோ கொடுத்து பாருங்கள் பார்த்துட்டு ஒரு முடிக்கு வாங்க ஏன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் சற்று குறைவான ஒரு அமைப்பில் தான் உங்களுக்கு இருக்குங்க ஆறாம் இடத்து ராகு ஒம்பு வழக்குகளை கொடுக்கும் அப்படின்னா தான் கொடுத்துட்றாது பன்னெண்டாம் இடத்துக்கு ஏது மட்டும் தூக்கத்தை கெடுக்கும் இதுக்கு இந்த தூக்கத்தையும் சரி காணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மெடிடேஷன் யோகா தவம் தியானம் இதுதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையை தடுக்கக்கூடிய தரக்கூடிய ஒரு அமைப்பு தூக்கத்தை வந்து தரக்கூடியது எதுன்னா ஆழ்ந்த ஓய்வான மனநிலை தான் மனசுக்குள்ள குழப்பம் இருந்தால் மட்டும்தான் தூக்கம் வராது அப்போ மனசை தெளிவாக வச்சுக்கோங்க அப்போ மனசை எப்படி தெளிவாக வச்சுக்கிறது நல்ல திய தியானம் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா மனசு ரிலாக்ஸ் ஆகிட்டு போகுது சிம்ம கேது அப்படிங்கிறது உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்க உண்டு அப்போ வெளி இடங்களில் சாப்பிடாம இருந்துக்கணும் உணவுகள் மீது கட்டுப்பாடு தேவை என்ன சாப்பிட்றோம் எது சாப்பிட்றோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு சாப்பிடணும் பெரும்பாலும் வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அப்படிங்கிறதுனாலையும் இந்த சிம்ம கேது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்கும் வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட இடங்களில் அதே மாதிரி உங்களுக்கு புண் அப்படின்னு வரக்கூடிய அமைப்பு இந்த வயிற்று புண்ணால் திடீர்னு எதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டு இது என்ன ஹார்ட் பிரச்சனை வயிற்றில் பிரச்சனை அப்படின்ற குழப்பங்கள் கூட சில சமயங்களில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அதனால் வந்து நீங்கள் வந்து உடம்புக்கு காரமான உணவுகளையும் எரிச்சல் தரக்கூடிய உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க அதான் நல்லது காரமான உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும் மிளகாய் மிளகாய் அதிகமாக சேர்த்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போதைக்கு வேண்டாம் உங்களுக்கு வந்து காரம் இந்த காலகட்டத்தில் ஒத்துக்காது வயிறு சம்மந்தமான இடையூறுகளை கொடுக்கும் அப்போ வயிற்றுக்கு எது வந்து குளிர்ச்சியை ஊட்டக்கூடியதோ அந்த உணவுகளை எடுத்துக்கோங்க அதன் மூலமாக உங்களுக்கு வயிற்றில் ஏற்பட்டு பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை சரி பண்ணலாம் ஏன்னா ஆறாம் இடம்ன்றது வயிறு அடி வயிறு பகுதியில் குறிக்கும் அங்கே ராகு குடல் கிரகம் குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சொல்லக்கூடிய கிரகம் ஸோ குடலில் சில நேரங்களில் நீங்கள் சரியாக கவனிக்கல அப்படின்னா பெரிய அளவில் கூட இடர்பாடுகள் பெரிய பெரிய நோய்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா இது மாதிரியான ஒரு அமைப்பு கூட கொடுத்துரும் ஸோ அதனால் எச்சரிக்கையாக வயிற்றை மட்டும் பார்த்துக்கோங்க குளிச்சு வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் திராட்சை ஜூஸ் இது மாதிரிலாம் குடிச்சு வயிறை வந்து சுத்தமாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு உங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து ஒரு எழுபது சதவீதத்துக்கு மேல கண்ணீராசிக்கு நல்ல பலன்கள் தான் இருக்கு எந்த இடத்துலயும் ஒரு தவறான ஒரு கிரக அமைப்புகள் இல்லை இருந்தாலும் சின்ன சின்ன இடர்கள் இருக்கு அதை நம்ம சுட்டி காட்டிருக்கோம் அதுக்கு நம்ம பரிகாரங்கள் தீர்வுகளை கொடுத்துருக்கோம் இதெல்லாம் பின்பற்றி நீங்க வெற்றியடைய வாழ்த்துக்கள்